அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20/12/2024 ஒரு ஹியரிங் நடக்க போகிறது. my v3 எம்டிக்கு அந்த குரூப் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஹியரிங் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பத்திரிகையிலையும் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்லுவாங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா 18ஆம் தேதி ஒரு ஹியரிங் வந்தது, அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ 20ஆம் தேதி இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா புதிய செய்தி நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில் இந்த மாற்றம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த ஹியரிங்கோட முடிவில் வந்து மைவித்திரிக்கு வந்து விமோச்சனம் கிடைக்குமா? ஏன்னா நியூ இயர் பிறக்க போகிறதுனால ஒரு புதிய ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு மத்தியில் இருக்குது. அந்த இதெல்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்கு my v3 group of கம்பெனியோட டைரக்டர்ஸ் 71 பேரும் முன் வருவாங்களா அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போது 71 டைரக்டர்ஸ் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு புயல் அடிக்க போகுது அப்படின்னு தான் இன்றைக்கி எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் 69 லட்சம் மெம்பர்ஸ் வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு சுனாமியான ஒரு கடந்து போயிடுமா சுனாமியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதன் அடிப்படையில் வந்து 18/12/2024 ஒரு ஹியரிங் வந்தது. அதில் வந்து சில காரணங்களை முன்னிட்டு அவங்க தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதை எதுவுமே காரணம் சொல்ல அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அப்படின்னு மாற்றி வச்சுட்டாங்க டேட்டு. இன்னைக்கு 20/12/2024 இன்றைக்கி புதிய ஹியரிங் என்னன்னு கேட்டீங்க, இதுக்கப்புறம் நமக்கு ஹியரிங் கிடையாது. ஏன்னா வந்து இப்போ நியூ இயர் வரதுனால 2ஆம் தேதிக்கு அப்புறம் தான், 2/1/2025 புத்தாண்டுக்கு அப்புறம் தான் இருக்க போகிற சூழ்நிலை. இன்றைக்கி ஃபைனல் டிசிஷன் எடுக்க போகிறாங்களா இல்லை இதனால் வந்து மக்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா சுனாமி மாதிரி ஏதாவது சுட்டிட்டு போயிட போதா கம்பெனி, இல்லை இந்த 71 டேரக்டர்ஸ்க்கு எதிராக புயல் அடித்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஜாமீன் இல்லாத இவங்க மேலே கேஸை வந்து வலுப்படுத்த போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தெரிய போகுது. இதன் அடிப்படையில் வந்து 710 ஹெர்பல் ப்ராடக்ட் கம்பெனி இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்குது. அது தனிப்பட்ட முறையில் மனிதர்கள், அதாவது சாதாரண மக்களை வந்து அதை வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. கடையாக ஷாப்பாக பார்த்தீங்கன்னா 230 இடத்துல வந்து இந்த கடை இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுமா இன்றைக்கி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. இது கன்னு சொல்ல போனாக்கா 70 லட்சம் பேர் மக்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலம் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ஹியரிங் நெக்ஸ்ட் ஹியரிங்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தமிழக மக்கள் வந்து ஒரு விரக்தியில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, 2023 டிசம்பர் வரைக்கும் நல்லா சம்பாரிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கம்பெனி வந்து லோக்கல் கம்பெனி கிடையாது, அப்படி இப்படி வந்துட்டு அடிச்சு போட்ட கம்பெனி கிடையாது, நல்லா சம்பாரிச்சாங்க. அதாவது 20, 21, 22, 23 டிசம்பர் வரைக்கும் இது நல்ல கோடி சூழனா லட்சாதிபதி ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. 23க்கு அப்புறம் 23 டிசம்பருக்கு அப்புறம் பணம் போட்டாங்க பாருங்க. அவங்க வந்து மார்ச் 2024 லாக் ஆகினதுனால இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் 60,000 பேர் 60,000 ரூபாய் வந்து பணத்தை போட்டு கிட்டத்தட்ட நிறைய பணம், கிட்டத்தட்ட ஒரு 600 கோடிக்கு மேலே வந்து லாக் ஆகி நிற்கிது மக்களுடைய பணம். இதெல்லாம் வந்து புதுசாக போட்டவங்க எதிர்பார்ப்பு. அதாவது நான் இப்போ ஒரு 10 பேரை காட்டி விட்டேன், 10 பேரை சேர்த்து விட்ருக்கேன்னா அவங்க வந்து பணம் போட்டதெல்லாம் வந்து லாக் ஆகி நிற்கிது. இப்போ நான் ஒரு 4 வருஷமாக நான் வந்து இந்த பிஸ்னஸில் இருக்கிறேன், my v3யில் முதலீடு பண்ணியிருக்கேன். முதலீடு my v3யில் ஆட் பார்க்குறேன், மைவித்திரியோட ஹெர்பல் ப்ராடக்ட்டை வாங்கி விற்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா நான் போட்டேன்னா எனக்கு ஒரு 8 லட்ச ரூபாய் எனக்கு கிடச்சிருக்கும். அப்படிங்கக்கூடிய நான் எனக்கு இல்லை, பொதுவாக ஒரு மனிதருக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் என்னுடைய ஹியரிங் வந்து மிக முக்கியத்துவம் வாங்கிய ஒரு ஹியரிங். இல்லைக்கு அப்புறம் ஒரு 10 நாள் இடைவெளி போயிடும். அதனால் வந்து நீதியரசர் அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மைவி3யில் கூட 69 லட்சம் முதலீட்டாளர்கள் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோளை நம்ம வச்சிருக்கிறோம். இதன் அடிப்படையில் முக்கியமான துறை மந்திரிக்கும் இந்த வீடியோவை நான் உடனே அனுப்ப போகிறேன். உங்கள் கமெண்டை உடனே தெரிவிங்க நண்பர்களே. எமர்ஜென்சியாக, ஏன்னா அவர் 12:30 மணிக்கு அப்புறம் அந்த ஹியரிங் வரப்போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது வந்து ஜனவரி 2025க்கு மாறிடும். அதன் அடிப்படையில் தமிழக மக்களின் அதாவது நலன் கருதி ஏழை மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சி கண்டிப்பாக இந்த நீதி அரசருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த தீர்வுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல அவரை வேண்டிக்கிட்டு உங்களுக்கு வந்து விடைபெறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்கள். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.